தையிட்டி விகாரையில் தமிழர்கள் எவரும் கை வைக்க இடமளிக்க மாட்டோம். கம்மன்பில சூளுரை. தையிட்டி விகாரையை உடைக்க திரளும் தமிழர் தரப்பு அறிவிப்பை விடுத்தார் அடைக்கலநாதன். சர்ச்சைக்குரிய மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் சாணக்கியன் எம்பியின் வேண்டுகோள். தையிட்டி விகாரையை அகற்ற முடியாது, ஒற்றை காலில் நிற்கும் அனுர அரசு. லசந்த விக்ரமதுங்க படுகொலை விசாரணை சுருக்கத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பியுங்கள், நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு. டிரம்பின் அதிரடி முடிவு, பதிலடி கொடுக்கும் சீனா. யாழ் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ரஜமகா விகாரையில் தமிழர்கள் எவரும் கைவைக்க இடமளிக்க மாட்டோம் என பிவித்ரு ஹெல உரிமையவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதயகமன்பிள்ள தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ரஜமகா விகாரை சிங்கள பௌத்தர்களுக்கு சொந்தமானது. இந்த விகாரை அமைந்துள்ள காணியும் தற்போது விகாரை நிர்வாகத்துக்கே உரித்தானதாகும். எனவே இந்த விவகாரம் தொடர்பில் கதைப்பதற்கு தமிழ் மக்களுக்கும் தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் எந்த அருகதையும் கிடையாது. தையிட்டி திஸ்ஸ ரஜமகா விகாரையை இடிக்க வேண்டும் என்று கூச்சலிடும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இந்த விடயத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விகாரையில் தமிழர்கள் எவரும் கை வைக்க இடமளிக்க மாட்டோம். இந்த விகாரைக்கு எதிராக பௌர்ணமி தினத்தன்று தமிழர்கள் போராட்டம் நடத்தி எம்மை மிரட்ட முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். யாழ் தையிட்டி விகாரை உடைக்கப்பட வேண்டியதுடன் அதற்கு எதிராக மேற்கொள்ளப்படும் ஆர்ப்பாட்டங்களுக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முழுமையான ஆதரவு வழங்கும் என அந்த கட்சியின் முக்கியஸ்தரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கட்சியின் பங்காளி கட்சிகளுக்கிடையிலான கலந்துரையாடல் ஒன்று வவுனியாவில் நடைபெற்றது. அதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, யாழ் தையிட்டி விகாரைக்கு எதிராக இடம்பெறும் போராட்டத்துக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு முழுமையான ஆதரவை தெரிவிக்கும். இது உண்மையில் உடைக்கப்பட வேண்டிய விடயம். வடகிழக்கில் பிக்குகள் மற்றும் சில திணைக்களங்கள் நினைத்ததை செய்யும் ஒரு நிலை காணப்படுகின்றது. எனவே இந்த விகாரை உடைக்கப்பட வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு. அதற்கான ஆதரவை நாங்கள் வழங்குவோம். மக்களுடைய விருப்பமும் அதுவே எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் சட்டவிரோதமாக வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை ரத்து செய்ய வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி நிதியத்திலே இருந்து முறைகேடாக நிதியை பெற்றிருக்கின்றார்கள் என்றால் அந்த நிதியை மீளப்பெற வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவிக்கையில், அரசியல்வாதிகளுக்கு மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. வழங்கப்பட்ட பட்டியலையும் வாசித்தார்கள். அதற்கு பிறகு எந்த நடவடிக்கையும் காணவில்லை. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து அரசியல்வாதிகள் பணம் பெற்றதாக ஒரு பட்டியல் வாசிக்கப்பட்டது.
அதன் பின்னரும் ஒன்றும் நடைபெறவில்லை. பட்டியல்களை அனைவரும் வெளியிடலாம். ஆனால் அவர்களிடம் இருக்கின்ற பணத்தினை மீள பெற வேண்டும். மக்களுடைய பணத்தை முறைகேடாக நஷ்ட ஈடாக எடுத்திருக்கின்றார்கள் என்றால் அரசாங்கத்தில் இருக்கின்றவர்கள் பட்டியலை வெளியிட்டால் மாத்திரம் போதாது. நிதியை பெற்றவர்களிடம் இருந்து மீள அந்த நிதியை பெற வேண்டும். அதை விட்டுவிட்டு அரசாங்கத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் நாடாளுமன்றத்தில் வந்து பட்டியலை வாசிப்பதனூடாக மக்களுக்கு மக்கள் எதிர்பார்த்த ஊழல் மோசடிகளை ஒழிப்பதற்கு முடியாது என்பதில் மக்களுக்கு நம்பிக்கை வராது. இந்த அரசாங்கத்தை குழப்புவதற்கோ அரசாங்கத்துக்கு எதிராக கருத்துக்களை வெளியிடுவதற்காகவோ நாங்கள் வரவில்லை. சில ஊடகங்கள் அரசாங்கத்தினுடைய எல்லா விடயங்களையும் சரியென்னும் அளவுக்கு வந்துதான் இருக்கின்றது. அது கவலையான விடயம். அரசு ஊடகம் என்றாலும் சமமாக செய்திகளை வெளியிட வேண்டும். அந்த வகையிலே எதிர்வரும் காலங்களில் நாட்டிலே புதிய அரசியல் அமைப்பு ஒன்று வரும் என்பதை நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஜனாதிபதியும் நாட்டிலே ஒரு புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வருவோம் என கூறியிருப்பதாக சாணக்கியன் மேலும் தெரிவித்துள்ளார். தையிட்டியில் அமைந்துள்ள விகாரையை அந்த இடத்திலிருந்து அகற்ற முடியாது என புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹனிதுமு சுனில் செனவி தெரிவித்துள்ளார். அத்துடன் தையிட்டி விகாரை எந்த காணியில் அமைக்கப்பட்டுள்ளதோ அந்த காணி உரிமையாளருக்கு மாற்று காணி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு மேலும் அமைச்சர் கருத்து தெரிவிக்கையில், நாட்டில் அமைந்துள்ள எந்த மத தலங்களையும் அகற்ற முடியாது. அது மத ரீதியிலான இன ரீதியிலான வன்முறைகளுக்கே வழிவகுக்கும். மத தலங்களை வைத்துக் கொண்டு அரசியல் செய்வதை கட்சிகள் உடனடியாக நிறுத்த வேண்டும். தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளர்களுடன் வடமாகாண ஆளுநர் ஏற்கனவே நேரில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அவர்கள் இணக்கமான தீர்வுக்கு வர சம்மதம் தெரிவித்துள்ளார்கள். பலர் மாற்று காணிக்கு சம்மதம் தெரிவித்துள்ளார்கள். இந்நிலையில் காணி உரிமையாளர்களை திசை திருப்பி அவர்களை தங்கள் அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு பயன்படுத்த சிலர் முற்படுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை தொடர்பில் விசாரணைகளுக்கு பாதிப்புகள் ஏற்படாதவாறு விசாரணை சுருக்கமின்றி நீதியமைச்சர் நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும். அதேவேளை சட்டத்துறை மீது அழுத்தங்களை பிரயோகிப்பதையும் அரசாங்கம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நேற்று ஞாயிற்றுக்கிழமை பொலனறுவை மாவட்டத்தில் கிராமத்துக்கு கிராமம் வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தமக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்கிய மக்களுக்கு இந்த அரசாங்கம் அநீதி இழைத்துள்ளது. தாம் கூறிய அனைத்தும் பொய் என்பதை அரசாங்கமே ஒத்துக்கொண்டதை போன்று செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பழமை முறையிலேயே இந்த அரசாங்கத்தின் ஆட்சியும் தொடர்கின்றது. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை தொடர்பில் நீதியமைச்சர் நாடாளுமன்றத்துக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இந்த வழக்கு தொடர்பில் எத்தனை சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர், விசாரணைகள் எவ்வாறு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்பது குறித்து சுருக்கமின்றி விசாரணைகளுக்கு பாதிப்புகள் ஏற்படாதவாறு நாடாளுமன்றத்தில் முன்வைக்க வேண்டும். அதேவேளை அரசாங்கமானது நீதித்துறை, சட்டமா அதிபர் மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களம் என்பனவற்றை சவாலுக்கு உட்படுத்தும் செயற்பாடுகளையும் நிறுத்த வேண்டும். நீதியமைச்சர் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் பணியாற்றிய சிரேஷ்ட அதிகாரியும் சட்டத்தரணியும் ஆவார்.
அவர் அரசியல் பயணத்தை நிறைவு செய்யும் போது மீண்டும் தொழில் நிமித்தம் நீதிமன்றம் செல்ல வேண்டி ஏற்படும். எனவே முன்னர் தான் பணியாற்றிய சட்டமாதிபர் திணைக்களத்தை சவாலுக்குட்படுத்துவதை நீதியமைச்சர் தவிர்த்துக் கொள்வார் என்று எதிர்பார்க்கின்றோம். கிரிஷ் நிறுவனத்துக்கும் எனக்கும் ரகர் போட்டிக்காக அனுசரணை பெற்றுக் கொண்டமை தொடர்பிலேயே தொடர்பு இருக்கின்றது. அது சட்ட ரீதியிலான கொடுக்கல் வாங்கலாகும். எவ்வாறு எனினும் அதனை அரசியல் பழிவாங்கலுக்காக இந்த அரசாங்கம் பயன்படுத்துகிறது. தற்போது ஏற்பட்ட அத்தியாவசிய உணவுப் பொருள் தட்டுப்பாடுகளுக்கு கடந்த அரசாங்கத்தின் மீது பழி சுமத்தப்பட்டுள்ளது. அவ்வாறு எனில் பரிசோதனையின்றி 300க்கும் மேற்பட்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமைக்கும் கடந்த அரசாங்கத்தின் மீது பழி சுமத்தப்படுமா? தமது கொள்கைகளில் அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டுடனேயே இன்று செயற்பட்டு வருகிறது. அனுர பிரியதர்ஷன் யாபா மற்றும் யோஷித கைது செய்யப்பட்ட போது சட்டமா அதிபர் திணைக்களம் சிறப்பாக செயற்பட்டதாக கூறிய அரசாங்கம் அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்ட போது அதற்கு முரணாக விமர்சிப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சில அமெரிக்க இறக்குமதி மீது இன்று முதல் அமலாகும் வகையில் சீனா நேரடி இறக்குமதி வரிகளை விதிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பல நாடுகள் மீது வரிகளை விதிக்க உள்ளதாக அறிவித்துள்ள நிலையில் உலகின் இரண்டு பெரிய பொருளாதார நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக போர் தீவிரமடைந்து வருகிறது. அனைத்து சீன பொருட்களுக்கும் அமெரிக்காவின் புதிய 10% வரிகள் அமலுக்கு வந்து சில நிமிடங்களுக்கு பிறகு கடந்த 4ஆம் தேதி சீனா இந்த பதிலடி குறித்து அறிவித்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் அனைத்து உலோக இறக்குமதிகளுக்கும் 25% வரி விதிக்க உள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் நேற்று ஊடகங்களுக்கு அறிவித்தார். அத்துடன் ஏனைய நாடுகள் மீது பரஸ்பர வரிகளை விதிக்க திட்டமிட்டுள்ளதாக கூறிய அவர் எந்தெந்த நாடுகள் குறிவைக்கப்படும் என்பதை குறிப்பிடவில்லை. முன்னதாக கனடா மற்றும் மெக்சிகோ மீது 25% வரிகளை விதிக்க திட்டமிட்டுள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் கடந்த வார இறுதியில் அறிவித்தார். எனினும் அந்த நாடுகளுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடலை அடுத்து ஏற்படுத்தப்பட்டிருந்த உடன்பாடுகளின் பின்னர் குறித்த தீர்மானம் கைவிடப்பட்டது.